பீளமேடு புதூர் மாரியம்மன் கோவில் அருகில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற, விடுதலைப் போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் 266வது ஜெயந்தி விழாவில், கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் திரு. நா. கார்த்திக் ex MLA அவர்கள் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தினார். வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்றக் கோவை கிழக்கு மாவட்ட இயக்கம் திரு. வி. கு. மனோகரன், இளைஞரணி செயலாளர் திரு. கு. வேல்முருகன், இளைஞரணி துணை செயலாளர் திரு. இரா. சக்திவேல், திரு. முத்துப்பாண்டி, திருமதி அமுதா முத்துப்பாண்டி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு. வே. பாலசுப்பிரமணியன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் திரு. இரா. மணிகண்டன், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் திருமதி இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், மாநகர் மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் திரு. சரவணன், மாநகர் மாவட்ட திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் திரு. ஏ. எஸ். ஜெயகுமார், 52வது வட்டக் கழக செயலாளர் திரு. கி. நாராயணன், கழக நிர்வாகிகள், வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் திரளாக கலந்து கொண்டனர்.